தம்பி வணக்கம்.
ம்.
எங்கேருந்து வர்றீங்க ஐயா?
இளையாங்கண்ணி.
இளையாங்கண்ணி. இளையாங்கண்ணின்ற ஊர் எங்கே இருக்குது?
இது மூங்கில் துறைப்பட்டு பக்கத்துல.
மூங்கில்துறைப்பட்டு. இது இங்கே Tiruvannamalai பக்கம்தான். இங்கேருந்து என்ன ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குமா?
28 கிலோமீட்டர்.
28 கிலோமீட்ரு. சரி சரி சரி. சொல்லுங்கய்யா, எதுக்காக வந்துருக்கீங்க?
ஏன் அந்த சித்த வேதம் புக்கு ஆடியோ கேட்டேன், ஃபுல்லாக கேட்டேன்.
சரி.
அது கேட்டதுலேருந்து ஒரு மாதிரி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்காது. கேட்டவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அதனால தான் இங்கே வரணும்னே வந்தேன்.
ம் ம்
அதில் 7வது அத்தியாயத்தில் வந்து இது இப்போ நம்ம செய்யறது எல்லாம் சொப்பனம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சுத்தமாக ஏற்றுக்கவே வரல. அதான் அப்படின்னு கேட்கலாம்.
ம். சொப்பனம்னா இந்த இப்போ நடக்கிற.
இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அதான் முழிச்சிட்டு இருக்கான், நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு உறுத்தலாவே
ம். இப்போ நமக்கு இந்த நிமிஷத்தில் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறீங்க. இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. அதாவது மனம் ஏதாவது ஏதாவது நோக்குச்சுன்னா அது நோக்கி போவோம் திருப்பி.
ஓ, ஆனால் அது அதனுடைய என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நான் நீங்கள் இங்கே வரப்போகிறது எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் வரப்போகிறது. இங்கே தான் போக போகிறோம், ஐயா பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் வந்துருக்கீங்க.
ம்.
இப்போ வந்து நான் வந்து நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா?
ம்.
ஆ, அப்போ எல்லாமே தெரியுது அப்படின்னா, எல்லாமே தெரியுது அப்படின்னா நாம் வந்து முழிச்சிருக்கோம்னு அர்த்தம்.
சரிதான்.
கரெக்டா? இப்போ நமக்கு வந்து கண் பார்வையில் இப்போ இத்தனை பேர் உட்காந்துருக்கிறது தெரியுது.
ம்.
இதுக்கு அடுத்த நிமிஷம் இந்த நிகழ்வு தெரியுது. இதுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. தெரியலன்னா என்ன அர்த்தம்? ஏன் கண்ணு தான் பார்த்துன்னு தானே இருக்கோம், விழிப்புல தானே இருக்குது கண்ணு. ஏன் அடுத்த நிமிஷத்துல என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல? அப்போ இது வந்து விழிப்பு கிடையாது. புரிஞ்சுங்களா? இப்போ தூக்கத்துல கனவு வருது, உங்களுக்கு மட்டும் தானே வரும்.
அது சிந்திக்குதுன்னு சொல்லிக்கிறேன்.
அது கரெக்டு.
ம்.
அந்த கனவா வர்ற விஷன் வந்து எனக்கு தெரியாது, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
அப்போ அது வந்து உண்மையான இது கிடையாது. எல்லாமே தெரியணும் உங்களுக்கு. அதுக்கு பேர் தான் விழிப்பு.
ம். ம். ம்.
இப்போ இந்த வெளிச்சமா இருக்குது, சூரியன் மறைஞ்சோன்னா இந்த இருட்டாயிடுது. இது உண்மை கிடையாது. 24 ஹவர்ஸ் இருட்டாக தான் இருக்கு. அப்போ நமக்கு அதுல விழிப்பு வரணும்.
புரியுதுங்களா? இப்ப நமக்கு எதுவுமே தெரியாதுயா, எல்லாமே தெரியும் உனக்கு. அதுக்கு பேர் தான் விழிப்பு. இன்னொரு இப்ப நீ முழிச்சிருக்க, உன் பேர் என்னப்பா?
சின்ன பரவாச்சு.
சின்னப்பராஜ். என் பேர் சரவணன். இப்போ இந்த ரெண்டு பேர் பேர் நம்ம உட்காந்து முழிச்சு உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். தூங்குறோம், நம்ம இப்போ தூக்கத்துக்கு போயிடுறோம். அப்போ இந்த சின்னப்பராஜ் இருக்காரா? இந்த உலகம் இருக்குதா? இல்லை. அப்போ என்னவா இருக்குது?
அது மாயன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ரெண்டு நிலையும் எந்த நேரமும் உங்களுக்கு தெரியணும். அதுக்கு பேர் தான் விழிப்பு. உங்களுக்கு தெரியாத ஒரு நிலை இருக்கு பார்த்தீங்களா, உங்களையே மறந்த நிலை, அங்க வந்து விழிப்பு வரணும். இதெல்லாம் கனவு. அப்போ அந்த நிலைக்கு விழிப்பு நிலை வரும்போது தான் இது கனவுன்னு தெரியும். இப்போ கனவு கண்டுன்னு இருக்கும்போது ஐயா, இது கனவுன்னு நீங்க அந்த கனவு இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன்ல கனவுன்னு தெரியாது உங்களுக்கு. முழிச்சு பார்த்தோன்னே தான் அடடே இவ்வளவு நேரம் கனவு கண்டம் போல இருக்கு அப்படின்னு தெரியும். அது போல எப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய சுய நினைவு நீங்க இல்லாம இருக்கிறீங்களோ அந்த நேரத்துல உங்களுக்கு எப்போ விழிப்பு வருதோ அப்போதான் இது கனவுன்னு உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இது என்னன்னு தெரியும் நமக்கு, உண்மைதான் இது. புரியுதுங்களா?
கரெக்ட் தான்.
இது உண்மைதான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க மனசு நம்பிக்கின்னு இருக்குது. இந்த உண்மை இல்லைன்னு எப்போ அங்க விழிப்பு வருதோ அப்போ இது கனவா தெரியும். அப்ப இவ்வளவு நாள் நம்ம இதெல்லாம் கனவு வேஸ்ட்டு அப்படின்னு உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, விழிப்பு நிலை உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது கனவு, இது கனவுன்னு தெரியும்.
சரி.
அது வரைக்கும் இது கனவுன்னு தெரியாது. எப்படி கனவு கண்டுன்னு இருக்கும்போது நமக்கு அந்த அந்த சூழ்நிலையில நமக்கு அது கனவுன்னு தெரியலையோ, தூங்கி விழிச்சது அப்படி விழிச்சு பார்த்தோன்னா ஐயோ இவ்வளவு நேரம் கனவு கண்டோமா அப்படின்னு எப்போ தெரியுதோ அந்த சூழ்நிலையை அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
கரெக்ட் தான்.
கரெக்டு தாங்களா? இப்போ அது புரியுதா உங்களுக்கு என்ன சூழ்நிலைன்ட்டு? நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற நினைவற்ற நிலையில விழிப்பு வரணும் உங்களுக்கு.
ம்.
நீங்க நானுன்னு இல்லாத நிலை இருக்கு பார்த்தீங்களா, தூக்க நிலை, அந்த நிலையில விழிப்பு வரணும். அப்பதான் இது கனவுன்னு தெரியும் உங்களுக்கு. உங்களுடைய ஒரு பகுதி நம்ம உடம்பு தானே, இதுல ஒரு பகுதி தானே தெரியுது, பின்பகுதி தெரியலல்ல.
ம்.
அப்ப அது தெரியணும்ல.
150 டிகிரி மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆமா ஆமா.
மீதி டிகிரி
இன்னொரு டிகிரியை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நம்ம பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அதை பாரு, சாமி எப்படி போட்டால எப்படி பார்க்குறாரு பாரு. அந்த பார்வையை அப்படியே உள்ள திருப்பணும். அப்படி திருப்பும் போது தான் அந்த பக்கம் போகும். உன்னுடைய மறுபக்கம் என்ன? இந்த பக்கம் எல்லாம் இருக்கு, உன்னுடைய மறுபக்கம் நீ என்னவா இருக்கிற? அதுதான் நீ தூக்கத்துல இருக்கும்போது நீ யாருன்னு தெரியல பத்தியா, அதான் தெரியாத நிலை. அந்த நிலையை நீ தெரிஞ்சுக்கினா நீ இது விழிப்பு நிலைன்னு தெரியும், இது கனவுன்னு தெரியும். அப்பதான் உனக்கு. அப்ப தன்னை தானே முழுசா அறியக்கூடிய விஷயம்தான் அது. தன்னை முழுசா அறியும் போது எது கனவு, எது நினைவு, எது உண்மை, இந்த மூணு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்புறம் ஐயா இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தான் சொந்த சொத்தை திருடி தானே அதுவும் சொல்லிக்கிறாரு.
நாசம் செய்வதாகும். நம்மளுடைய சொந்த சொத்துன்னா என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்பா அம்மா சேர்த்து வச்சதோ இல்லை நீ சேர்த்து வச்சதோ கிடையாது நினச்சின்னு இருந்த.
அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் நான்.
இப்போ புரிஞ்சிச்சா அது என்னென்ன?
இந்த புக்கு படிச்ச உடனே அது எப்படி அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு.
சரி, அது டவுட் எதுன்னு விளங்குச்சா?
அதுவும் இந்த இது ரெண்டு கேட்ட உடனே கொஞ்சம் அதான் உங்களுக்கு கொஞ்சம் இதாயிடுச்சு உள்ள. அது அப்பப்ப என்ன இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் தேடி.
தன்னுடைய சொந்த சொத்து அப்படின்றது என்னன்னு தெரியுதா இல்லை தெரியலையா?
அதான்
விளக்கமா
அதான் அந்த டவுட்னால தான்.
அந்த டவுட் வேணும். இப்போ சொந்த சொத்துன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது திருடி தானே நாசம் செய்வதாகும். தன்னுடைய வீட்டில் தானே திருடுவாங்களா? யாரும் திருட மாட்டாங்கல்ல. அது உனக்கு தெரிஞ்சுக்கணும் என்னான்ட்டு இல்லையா?
ம்.
தன்னுடைய வீடுன்னு சாமி சொன்னது இந்த உடம்ப வீடு இல்லை, நம்ம குடியிருக்கிற வீடு கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
இதுல சொத்தா இருக்கிற பொருள் வந்து சத்து. அந்த சத்தா இருக்கிற பொருள் வந்து விந்து.
ம். பிராணன் சொல்லி.
பிராணந்தாயா சத்தா மாறி விந்தா மாறுது. நமக்குள்ள பிராணசக்தி தான் விந்து சக்தியா மாறுது,
ம்.
புரியுதா? மாறி அது நம்ம சொத்தாகுது, அது சத்தாகுது. சத்து சித்து ஆனந்தம். சத்து இருந்தாதான் சித்து வரும், சித்து இருந்தாதான் ஆனந்தம் வரும். எதனால உனக்கு சந்தோஷம்? விந்து இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட போறது மாதிரி இருந்தாலோ இல்லை வந்து கனவுல அவுட் ஆனாலோ அது வந்து ஒரு ஆனந்தமா இருக்கும் இல்லையா? அப்ப ஆனந்தம் எது?
சுத்திலும்
சுக்கிலம் தான். அப்ப சுக்கிலம் தான் தன்னுடைய சொந்த சொத்து.
சொத்து.
அது வந்து உன்னை அறியாம நீ நாசம் செய், தன்னிலே தானே தன் வீட்டிலே திருடி நாசம் செய்வதாகுன்றது உன்னை அறியாமலோ இல்லை அறிஞ்சோ நீ அது செய்யற தவறுனாலேயோ அது வெளியே போச்சுன்னா அது நாசம் செய்வ, தன்னுடைய சொத்தை தானே தன் வீட்டிலிருந்து திருடி நாசம் செய்வதாகும் அப்படின்னு சாமி அதை தான் சொன்னார், புரியுதுங்களா? விந்து சக்தியை வந்து வெளிப்படுத்தக்கூடாது, அதை சேர்த்து வச்சுக்கணும்.
அது தானாவே.
அது தானா போயிடும், தானாவே போயிடும். அது எதனால போகுதுன்னா நம்ம மனசுனால தான் போகுது. மனம்தான் அதுக்கு காரணம், புரியுதுங்களா? ஒரு பொண்ணை பார்க்குறோம், பார்த்து ஒரு சலனப்படுது மனம், மனம் சலனப்பட்டுச்சுன்னா அது விந்து இலகிடும். என்ன ஏன் வேற என்ன சந்தேகம்?
வேற
நல்லா தெளிவா இரு, தெளிவா கேளு. ஒன்றும் நான் தெளிவடையணும், அதுதான் மெயின்.
பயிற்சி பண்ணி நானும்
நானும் அந்த நிலைய தன்னை யாருன்னு உணரணும், அதானே டாபிக்கு.
ஆத்ம
சரி, உங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் தெரியுமா?
அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுதான் எங்கேயும் போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படியா? இப்போ நீ வித்தை வாங்கிட்டு போயிட்டு இப்போ இதெல்லாம் நிறைய இந்த
அவங்களுக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. எதனா சொன்னாக்க என்னடா.
ஏற்றுக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து நேரான ஆப்போசிட்டாக இருக்கும், ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ நீ வித்தை வாங்கினீன்னா சைவத்தை கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்கிறியா?
ஆ.
இப்போ ஒரு இது புக்கு படிச்சதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டேன்.
கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டல, முழுசா விட்டுறேன். 12 பொருளை நான் தீட்சை வாங்கும்போது சத்தியம் வாங்கி தான் கொடுப்பேன். நீ அந்த பொருள்லாம் தொடக்கூடாது. அது வந்து நடவடிக்கை கிரமத்தில் இருக்குது இப்போது ஒரு சட்டம். அந்த ரூல்ஸை அப்படியே நீ ஃபாலோ பண்ணணும்,
போதும் சார்.
சரியா? அதை நீ அதுக்கு தகுந்த மாதிரி அதை புக்கை வாங்கிக்கோ, வாங்கி அதை படித்து
ஃபுல்லா படிச்சுட்டேன், கேட்டுட்டேன்.
உள்ள நல்லா கேட்டியாப்பா?
ஃபுல்லாவே எல்லாமே கேட்டுட்டேன்.
கேட்டேன்னா அப்போ உன்னால் கடைப்பிடிக்க முடியுமா? அது மாதிரி ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும்.
இல்ல அந்த ஒழுக்கம் சட்டம்லாம் சொல்லல. அந்த சித்தவேதம் புக்கு 22 அத்தியாயமும் ஃபுல்லா.
சித்த வேதம் அது ஓகே, அது வந்து ஜென்ரலாக உள்ளது.
ம்.
சின்னதாக நடவடிக்கை கிரமம்னு ஒரு புக்கு இருக்குது. இப்போ நான் அதை உனக்கு தர்றேன், வாங்கிட்டு போறியா?
சரி. சரிங்க.
360 ரூபா வரும்.
ம்.
வாங்கிட்டு போயிட்டு அதை படிக்கணும், சரியா? ஈஸ்வரா குருநாதா. இதுதான் அந்த சித்த வேதம். இது சித்த வேதம். இது வந்து நடவடிக்கை கிரமம்.
சரிங்க.
ம் குருவாழ்க குரு. பொக்கிஷம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அதுல இருந்து படிக்க படிக்க. அப்படியாப்பட்ட விஷயம் அது. 4 வேதம், 6 சாஸ்திரம், 108 உபநிடதம். இதோட ஜூஸ் தான் சித்த வேதம்.
ம்.
அது வந்து நம்ம கையில எப்பவுமே இருக்கணும், பொக்கிஷம் மாதிரி வச்சுக்கணும். அதை
சரிங்க. நான் எடுத்துட்டு போனேன்னா பார்த்தாங்கன்னா புடுங்கி.
பார்த்தாங்கன்னா பிடுங்கி படிச்சு பார்க்க சொல்ல தைரியமா. இது நான் என்ன பண்ண போறேன், அதை படிச்சு பாருமா, படிச்சு பாருப்பா.
சரி.
வீட்டில் இருக்கிறவங்கள படிக்க சொல்லு. அவங்க படிச்சா அவங்க தெளிஞ்சு உனக்கு சப்போர்ட் வந்துடுவாங்க. சரிதான், நம்ம பையன் நல்ல வழியில் தான் போறான், நல்ல விஷயம் தானே அப்படின்னு நினைப்பாங்க.
இதுல இருக்கிறது ஒண்ணு கூட கெட்ட விஷயம் ஒண்ணு கூட கிடையாது.
தாராளமாக நீ கொடுக்கலாம் படிங்கன்னு. எல்லாரும் படிக்கலாம். 12 வயசுக்கு மேலே குழந்தைங்க எல்லாம் படிக்கலாம். அதை படித்து இந்த தீட்சையை எடுத்து பயிற்சி பண்ணலாம்.
சரிங்க.
செட்டாக கொடுத்துருவா? ஆ, அதான் செட்டாக வாங்கின்னு போனாதான் அது உனக்கு படித்து யூஸ் ஆகும். உனக்கு புக்கை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது தனிமையாக இருந்தீங்கன்னா எங்கேயாவது போயிட்டு உட்காந்து படி. அது படிக்க படிக்க அதுலேருந்து அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும். அது அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதில்
சரி.
முடிச்சுக்கலாம் ஐயா. வேற எதனா சந்தேகம் இருக்கா தம்பி?
ம். வேற
நல்லா கேளாம். யார்கிட்ட கேட்குறேன்? அண்ணன்கிட்ட தான் கேட்குறேன்.
அதெல்லாம் இல்ல. நான் அந்த பிராணாயாமம் பண்ணேன் சொல்லி கேட்டுட்டேன். அதுல வந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு மூக்கு அடைச்சு ஒரு மூக்கு இது பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. மூளை சூடாகி பைத்தியம் பிடிச்சிரும். அதிலே போட்டிருக்கோம் புக்கில். பைத்தியம் பிடிச்சி மெல்ட் ஆகிடும் மூளை.
அதாவது சொல்லி.
புரியுது அவனுக்கு? மூளை உஷ்ணமாயிடும். அது பயிற்சி தப்பான பயிற்சி அது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? பிராணாயாமம்னு சொல்கிறாங்க. அது பிராணாயாமம் கிடையாது.
அது பிராணாயாமம்னா என்னன்னு தெரியுமா?
பிராணாயாமம்.
பிராணன்னா உயிர் இல்லையா? யாமம்னா தடுத்தல். நீங்க தடுக்கவா சரிங்க, இந்த அர்ச்சனை இந்த பக்கம் விடுறீங்க, அது பேர் தடுக்கிறதா? அப்ப அது பேர் பிராணாயாமமா?
அதை நெறிப்படுத்துறேன்னு சொல்றாங்க.
அது தப்பு. அது நமக்குள்ள எல்லாமே இருக்குதுயா. நீ இருக்கிற வெளியில இருந்து காத்தை இழுத்து இந்த மூக்குல விடுறதெல்லாம் வேலை, தேவையில்லாத வேலை, புரியுதா? நீ அப்போ கடைசியில ஏன் சாவுற? இந்த எவ்வளவு காத்து இருக்குது இழுத்துக்க வேண்டியது தானே,
ம், ம். அதாவது அது நமக்குள்ளதான் பிராணன் இருக்குது, வெளியே
ஏன் சாகணும்? அப்ப ஒரு சப்போர்ட்டு, மாடல் சப்போர்ட்டு கடைசி நேரத்துல ஒரு ஆக்சிஜனை கொண்டாந்து வைக்கிறான் மூக்குல. உள்ள இருக்கிறத சப்போர்ட் பண்ணலன்னா இந்த வெளியில வச்சிருக்க ஆக்சிஜனும் யூஸ் இல்லை, போயிடும் உயிர், சும்மா தான் இருக்கும் அது. அப்ப நமக்குள்ள இருக்கிறது தான் அபூர்வமான பொருள். அதை நீ காப்பாத்தி யாரு தடுத்து நிறுத்தி வச்சுக்கிறான்னா அதுக்கு பேர் தான் பிராணாயாமம். பிராணன் யாமம், பிராணனை தடுத்து நிறுத்துவது என்று அர்த்தம். அந்த பயிற்சி யாரும் செஞ்சு கொடுக்கறதில்ல, அது உண்மையான பொருள் யாருக்கும் தெரியறது இல்லை. நபிகள் நாயகமும் சொன்னது இந்த விஷயம்தான், இயேசு பிரான் சொன்னதும் இந்த விஷயம்தான், நம்ம இதுல வந்த எல்லா மகான்களும் சொன்னது இந்த விஷயம்தான். அகஸ்திய பெருமான் சொல்றாரு, மூச்சப்பா தெய்வம் என்று அறிய சொன்னார்.
அந்த பாட்டு வச்சுதான்.
வச்சிருக்கிறியா? மூச்சப்பா தெய்வம் என்று அறிய சொன்னார். அப்புறம் என்ன சொன்ன அந்த பாட்டு? அதுக்கு அடுத்தது என்ன?
அது
முனிவர்களும் தேவர்களும் இப்படியே ஆனார்.
வையகத்தில் கல் செம்பை தெய்வம்
ஐயகத்தில் கல்செம்பை கடவுள் என்று கற்பித்து,
தெய்வம் என்று எல்லாம் நம்பிட்டு இருக்கிறாங்க.
அது வந்து பாப்பனர்கள் வந்து பணம் சம்பாதிக்கிற செய்த ஒரு உத்தி. பார்ப்பனர்கள், அவர் சொல்றாரு, அகஸ்திய பெருமான் சொல்றாரு, கற்செம்பை கடவுள் என்று கற்பித்து உருவாக்கப்பட்ட இதெல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு பாப்பானுங்க செஞ்ச வேலை அப்படின்றாரு. ஆனா இருந்தா கூட அதுல தத்துவம் இருக்குது, அதுல உண்மை இருக்குது. சாமி சொல்றாரு, சாஸ்திரங்கள் பொய் இல்லைன்றாரு. அப்ப சாஸ்திரமா செய்யப்பட்டது எல்லாமே உண்மைதான், நம்மளுடைய தத்துவம் தான். அங்க ஆனா ஒன்னா படிச்சுக்கலாம். ஜரிகை கிரிகை யோகா ஞானம் 4 ஸ்டெப்பு. உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்க, மலை மேல பத்தி தெரிஞ்சுக்க, அப்புறம் யோகா பண்ண ஞானத்துக்கு வா, அவ்வளவுதான் 4 ஸ்டெப்பு. இந்த ஜரிகைன்னு சொல்றது இந்த உலகத்துல இருக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் ஜரிகைன்னு சொல்றாங்க. 2 விதமா சொல்லப்படுது. இந்த உலகத்துல இருக்க பழக்க வழக்கங்கள்லாம் ஜரிகையாகவும், மலை மேல இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் வழிபாடு பண்றது கிரிகையாகவும், அதுக்கப்புறம் யோகத்துக்கு போய் ஞானத்துக்கு வர்றதுன்னு சொல்லி 4 வழி சொல்லி வச்சிருக்குது. ஆனா ஜரிகைன்றது வந்து நமக்கு உடம்புல இருக்கிற எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உடம்பு தான் ஜரிகை.
கிரிகைன்றது வந்து இதுதான் கிரிகை. இதுக்கு கீழே ஜரிகை, இது வந்து கிரிகை. இதுல இந்த இடத்துல மலையில இருந்து யோகத்தை பண்ணணும். யோகத்தை பண்ணா ஞானத்துக்கு போகலாம். இப்ப இவங்க இந்த உலக வாழ்க்கையில சொல்லப்பட்ட இந்த 4 விஷயத்தையும் வெளியே தேடுறாங்க, தனக்குள்ள தேடல. தனக்குள்ள எப்படி வந்திருக்கு? அப்ப வெளியில இருக்கிறது அப்படியே நாள நமக்குள்ள வருது. ஜரிகைன்றது இந்த உடம்பு, இதுக்கு கீழே. கிரிகைன்றது தலை, மலை, அங்க மலை, இங்க தலை. அப்ப யோகம் பண்ணா இந்த இடத்துல இருந்து மலையில இருந்து இச்சு யோகம் பண்ணா ஞானத்தை கிடைக்கும். ஞானம் கிடைச்சா நீ தான் கடவுள். அதை தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம இந்த 4 வழியை 4 ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. அதை தான் இந்த ஜனங்கள்லாம் வந்து போய் ஜரிகையிலே வந்து தேடுதுங்க. அடுத்த நிலைக்கு வந்து வரல. இந்த ஜரிகையில சுத்துறவங்க, கீழே சுத்துறவங்க மலைக்கு ஏறுறது ரொம்ப பேர் ஏற மாட்டாங்க, மலை மேலே போய் தேட மாட்டாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பான ஜனங்க. அந்த ஜனங்க வந்து இங்கே வந்து சுத்தாது, அது மலை மலையா சுத்தின்னு போகும். அந்த மலை, பர்வத மலை, இந்த மலை, என்ன மலை இருக்குதோ, சதுரகிரி மலை, இமயமலை அப்படின்னு மலை மலையா போய் சுத்தின்னு வருவாங்க. ஆனா அவங்களுக்கு சுத்தினாலும் அதுக்கப்புறம் என்ன இருக்குது, நம்ம அங்கேயும் சுத்தணும் இங்கேயும் சுத்தணும், அதுக்கடுத்து என்னய்யா ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பையன் அடுத்த கட்டத்துக்கு வந்துருவாங்க. யோகா பயிற்சிக்கு தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுல சரியான இடம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மார்க்கத்துல போய் மாட்டிப்பாங்க, ஒவ்வொரு சிஸ்டத்துல போய் மாட்டிப்பாங்க. பிராணாயாமன்ற ஒரு தப்பான ஒரு பயிற்சி, மூக்கை இழுத்து இப்படி இழுத்து இப்படி விடணுன்ற இதுல போய் நிறைய பேர் மாட்டிப்பாங்க. புரியுதுங்களா? அது உண்மையின் பொருள் தெரியாம பிராணாயாம பிராணனை தடுத்து நிறுத்துறதுக்கு வழி தெரியாம அதை விட்டு வெளிச்சிருவாங்க, விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மூக்குல இந்த மூக்குலையும் இருக்கிற நாசம் பண்ணிடுவாங்க. அது நாசம், ஜீவ நாசம். அதுக்கு பேர் வந்து இப்ப யாமம் கிடையாது, தடுத்து நிறுத்துறது கிடையாது. புரியுதுங்களா? நமக்குள்ள இருக்கிற ஜீவனை தடுத்து உள்ளே நிறுத்தணும், நிறுத்த பழகணும். அதுக்கு பேர் தான் முக்தி மோட்சம். தானே தான் வீட்டுல வந்து அடங்கி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. உலகத்துல போய் சுத்தினா ஏகப்பட்ட பிரச்சனை வரும்ல, புரியுதுங்களா? அது வந்து நிறைய நம்ம சந்திக்க வேண்டி வரும், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும், மன அமைதி இல்லாம இருப்போம். ஆனா தன்னுடைய வீட்டுல ஜீவனை உள்ளே நிலை நிறுத்தி இருந்தா இருக்கிற இடமும் சந்தோஷமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். நாம வந்து பெரிய நிலைக்கு போயிடலாம். இதுதான் அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை காருள் உய்த்து விடுன்னு வள்ளுவர் சொல்றாரு. வள்ளுவர் பெருமான் வந்து சொல்லாத விஷயமே இல்லை. ஏன்? நாம வந்து உயிர் பழச்சிக்கணும். நீ உனக்குள்ளே உன்னை தேடிக்கணும், நீ வெளியில போய் தேடி அலையக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரும் கருணையில அவர் எல்லாமே சொல்லியிருக்காரு. 1.75 வரி, அந்த 1.75 வரியில வந்து எல்லாமே சொல்லியிருக்காரு. அந்த 1.75 வரி கூட எப்படி அந்த 1.75 வரி ஏன் கொடுத்தாரு அப்படின்னா, நம்மளுடைய சுவாசம் இந்த மூக்குலையும் இந்த மூக்குலையும் 1.75 அங்கெல்லாம் தான் பாயும்.
இதுல முழுசா பாயும், இதுல முக்கால் தான் பாயும். அப்ப இதை தான் வந்து 1.75 அடியா வச்சு இதனுடைய அடிப்படையா இதோட தத்துவத்தை வச்சுதான் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அவரோட குரல் தத்துவம் அத்தனையுமே இதனுடைய அடிப்படையில தான் வச்சிருக்கு. அதனாலதான் எந்த காலத்துலயும் அது மாறாது. எந்த யுகம் ஆனாலும் சரி, இந்த சுவாசம் வந்து மாறுமா? அந்த அளவு 1.75 அளவு மாறவே மாறாது. அதனாலதான் அவருக்கு அது கொடுத்த குரல் வந்து எந்த காலத்திலயும் மாற்ற முடியாது, மாறாது. புரியுதுங்களா? சொல்லுகை சொல் பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் மறுத்து பேசுறதுக்கு இன்னொரு வார்த்தை கிடையவே கிடையாது. அது சொல்லவும் முடியாது. அப்படியாப்பட்ட சொல்லு அதெல்லாம். அது சுவாசத்தின் சொல்லு. இதை கணக்கு வச்சு இதை அடிப்படையில் அதை சொன்ன சொல்லு மாறவே மாறாது. ஆத்ம நமஸ்காரம்.